ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் வந்து இரண்டாம் பருவம் இயல் ரெண்டு வந்து பார்க்க போகிறோம். அதில் இருக்க செய்யுள் பகுதி பார்க்க போகிறோம். ஆசாரக்கோவை அப்படின்றது தான் இதோட தலைப்பு. நுழையும் முன் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. நல்லொழுக்கமே நல்ல மனிதர்களை உருவாக்குமா. நல்ல ஒழுக்கம் இருக்கணும், அதுதான் வந்து நல்ல மனிதர்களை உருவாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் ஒழுக்க நெறிகளை அறிந்தால்தான் என்ன பண்ண முடியும், அவற்றை பின்பற்றி என்னென்னா நம்ம நல்ல வாழ்வு வாழ முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல என்ன பண்ணணும், ஒழுக்க நெறி அறிஞ்சாதானே அதை ப அதை பின்பற்றி ஃபாலோ பண்ணி வாழ முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நோக்கத்திற்காகவே என்ன பண்ணாங்களாம், நம் முன்னோர்கள் வந்து அறநூல்களை வந்து படைச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் பின்பற்ற வேண்டிய நற்பண்புகளை வந்து எதை விளக்குதான், அறநூல்கள் வந்து விளக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம என்னென்னலாம் பின்பற்றணும் அப்படின்றத எந்த நூல் சொல்லித்தருது அப்படின்னா அறநூல்கள் வந்து சொல்லித்தருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கற்றுக்கலாம் வாங்க அப்படின்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். பாட்டு பாத்து பாருங்க. நன்றி அறிதல் பொறையுடைமை, இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை, கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல் அறிவுடைமை, நல்லினத்தாரோடு நல்லினத்தாரோடு நட்டல், இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து. வித்து அப்படின்னு சொல்லிட்டு, வித்துனா என்னது, விதை. விதைன்னு ஒரு எட்டை வந்து சொல்கிறாங்க. எட்டுன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. இவை எட்டுன்னு சொல்லிட்டு எட்டு விஷயத்த விதை அப்படின்னு சொல்கிறாங்க, முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நன்றி அறிதல். மற்றவங்கள்ட்ட என்ன பண்ணணும், அவங்க அவங்க ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட நன்றியோடு இருக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு நன்றி அறிதல். அடுத்து பார்த்தீங்கன்னா பொறையுடைமைனா பொறுமையாக இருக்கணும், அவசரப்பட்டு எதுவும் செய்யக்கூடாது, பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்சொல். இன்சொல்னா இனிய சொல். யார் என்ன சொன்னாலும் சரி கடுஞ்சொல் பேசக்கூடாது, இனிய சொல்ல தான் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவதாக இன்சொல், இனிய சொல். அடுத்தது இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை. நாலாவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை, மற்ற எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமை. அவங்க நம்மளுக்கே தீங்கு செஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம வந்து அவங்களுக்கு வந்து என்னென்னா மனசறிஞ்சு தீங்கு செய்யக்கூடாது அப்படின்றது தான் இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை. அடுத்து பார்த்தீங்கன்னா கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல். அடுத்தது கல்வியை பற்றி சொல்லியிருக்காங்க. கல்வினா என்னது, கல்வி கற்றுக்கணும் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காங்க. ஒப்புரவு ஆற்ற அறிதல் அப்படின்னா என்னென்னா எல்லாரையும் சமமாக நினைக்கணும். இவங்க வந்து எனக்கு அதிகமாக வேண்டப்பட்டவங்க, இவங்க வேண்டப்படாதவங்க அப்படிலாம் பார்க்கக்கூடாது. எல்லாரையும் என்னென்னா சேமாக ட்ரீட் பண்ணணும், எல்லாரையும் சமமாக வந்து நினைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் ஒப்புரவு ஆற்ற அறிதல். அடுத்து பார்த்தீங்கன்னா அறிவுடைமை. அறிவுடைமைனா அறிவோட அறிவு உடையவங்களாக இருக்கணும், நம்ம அறிவை வந்து வளர்த்துக்கிறதுக்கான வேலையை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்லினத்தாரோடு நட்டல். நல்ல நல்லினத்தாரோடு நட்டல்னா நல்ல பண்பு உடையவங்க, அவங்களோட என்னென்னா நம்ம நட்பு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவை எட்டும் சொல்லி ஆசார வித்து. இது எதுவும் இந்த எட்டுமே வந்து என்னென்னா விதை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த பாட்டை பாடினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருவாயின் முள்ளியார் அப்படின்றவர். ஆசார கோவையை பாடினவர் பெருவாயின் முள்ளியார். எட்டு விஷயத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் சொல்லும் பொருளும் வந்து பார்க்கலாம்.
நன்றி அறிதல் அப்படின்னா என்னென்னா பிறர் செய்த உதவியை மறவாமல் இருக்கிறது, அதான் நன்றி அறிதல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒப்புரவு அப்படின்னா எல்லாரையும் சமமாக பேணணும், அதான் வந்து ஒப்புரவு அப்படின்னு சொல்கிறாங்க. நட்டல் அப்படின்னா என்னென்னா நட்பு கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம், நட்பு கொள்ளணும் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? பாடலோட பொருள் பார்த்தீங்கன்னா பிறர் செய்த உதவியை மறவாதிருத்தல், அதை சொல்லியிருந்தாங்க நன்றி அறிதல். பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்து கொள்ளுதல், இது வந்து பொறையுடைமைன்னு சொல்லியிருந்தாங்க. இனிய சொற்களை பேசுதல், இன்சொல் பேசணும்னு சொல்லியிருந்தாங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா எவ்வுயிருக்கும் துன்பம் செய்யாதிருத்தல், இன்னா செய்யக்கூடாது, எல் இன்னா எவ்வுயிருக்கும் செய்யாமை அப்படின்னு சொன்னாங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா கல்வியுடைமை சொன்னாங்க, கல்வியோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது எல்லாரும் சமமாக பேணுதல்னு ஒப்புரவை பற்றி சொல்லியிருந்தாங்க. அடுத்தது அறிவுடையவராக இருத்தல், அதை பற்றி சொல்லியிருக்காங்க. நற்பண்பு உடையவரோடு நட்பு கொள்ளுதல், அதாவது நல்லினத்தாரோடு நட்பு கொள்ளணும். இது எட்டு பற்றி சொல்லியிருக்காங்க. இது எட்டுமே என்னென்னா நல்லொழுக்கத்தை மனசில் நம்ம மனசில் விதைக்கிற விதைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எட்டையும் ஃபாலோ பண்ணால் என்னவா நல்லொழுக்கம் வந்து நம்மளுக்கு கிடை இருக்கும், நம்மள்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். நூல்வெளியில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பற்றி சொல்லியிருக்காங்க. ஆசாரக்கோவையோட ஆசிரியர் பேர் என்னன்னா பெருவாயின் முள்ளியார் அப்படின்றவர். இவர் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா கயத்தூர் அப்படின்ற ஊரில் பிறந்திருக்காரு. ஆசாரக்கோவை என்பதற்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒழுக்கங்களோடின் தொகுப்பு அப்படின்னு மீனிங். ஓகேவா? நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு, அதான் ஆசாரக்கோவை அப்படின்றது. கோவை அப்படின்னா தொகுப்புன்னு அர்த்தம். ஆசாரக்கோவைன்றது நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு அப்படின்னு மீனிங் வருது. இந்த நூல் வந்து பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. பதினேழு கீழ்கணக்கில் ஒரு பதினெட்டு புக்ஸ் இருக்கும். அதில் ஒன்று தான் ஆசாரக்கோவை அப்படின்னு சொல்கிறாங்க. நூறு வெண்பாக்களை உடையது, நூறு பாட்டு வந்து இதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் செய்யுள் பகுதி பார்க்கலாம். அடுத்த செய்யுள் பகுதி பார்த்தீங்கன்னா கண்மணியே கண்ணுறங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு நாட்டுப்புற பாடல். நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. பாடல்கள் மனதிற்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் தருபவை. பாடலை பாடினாலும் மகிழ்ச்சி, கேட்டாலும் மகிழ்ச்சி. யாராவது ஒருத்தவங்க பாட்டு பாடினாலும் நம்மளுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், அதை கேட்கும் போது மகிழ்ச்சியாக இருக்கும், நம்ம பாடினாலும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஏட்டில் எழுதப்படாத இசைப்பாடல்கள் தமிழில் வந்து ஏராளமாக இருக்குது. அதாவது நோட்டில் எழுதி வச்சிருக்காத பாட்டு வந்து நிறையா இருக்குது. வாய் வார்த்தையாகவே பாடிட்டு போகிறது நிறையா இருக்குது. தமிழரின் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு நிகழ்விலும் பாடல்கள் வந்து முதன்மையான இடத்தை வந்து பிறக்குது. பிறந்தா ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா தாலாட்டு பாடுறது, அப்புறமா கல்யாணத்தில் பாடுறது, நிறைய ஃபங்க்ஷனில் பாடுவாங்க. விவசாயம் பண்ணுறாங்களா, அந்த நாற்றுலாம் நடும்போது பாடிட்டே நடுறது, இது மாதிரிலாம் வந்து என்னென்னா ஒவ்வொரு விஷயம் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மட்டும் இல்லை எல்லா நாட்டிலையுமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து என்னென்னா நம்ம டெய்லி லைஃப்பில் பாடல் அப்படின்றது இன்வால்வ் ஆயிருக்கு. அதை தான் வந்து சொல்கிறாங்க. தமிழரை பொறுத்த வரைக்கும் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு நிகழ்விலும் என்னென்னா பாடல்கள் முதன்மையான இடத்தை வந்து பெறுது. இறந்தவங்களுக்கும் என்னென்னா ஒப்பாரி அப்படின்ற ஒரு பாடல் வந்து பாடுவாங்க.
இந்த நாட்டுப்புற பாடல்களே என்னென்னா தமிழர்களின் வாழ்க்கை முறைகளை படம் பிடித்து காட்டுகின்றன. இந்த வழி வழியாக வர இந்த நாட்டுப்புற பாடல்கள் பார்த்திங்கன்னா இதை வச்சு நம்ம என்னென்னா அங்கே அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதை தான் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பாட்டுக்கு இப்போ போகலாம். ஆறாரோ ஆரீரரோ ஆறாரோ ஆரீரரோ அப்படின்னு பாடுறாங்க. நந்தவனம் கண் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டிசைத்த பார் போற்ற வந்தாயோ. நந்தவனம் என்ன பண்ணுச்சா, நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பூ ந நந்தவனம் திறந்து அதுலேருந்து ஒரு நன்ற தமிழான பூவை எடுத்து பண்ணோடு பாட்டிசைத்து பார் போற்ற வந்தாயோ. பண்ணா என்னது? இசை. இசையோடு பாட்டிசைத்து பார் இந்த உலகம் போற்றுறதுக்காக நீ வந்து இந்த உலகத்தில் வந்து பிறந்தாயா அப்படின்னு வந்து அந்த அம்மா வந்து பாடுறாங்க குழந்தைய பார்த்து. தந்தத்திலே தொட்டில் கட்டி, தந்தம்னா யானையோட தந்தத்தில் தொட்டில் கட்டி, தங்கத்திலே பூ இழைத்து செல்லமாய் வந்து உதித்த சேர நாட்டு முத்தேனோ. தங்கத்தில் வந்து பூ கட் தங்கத்தில் தொட்டில் கட்டுறாங்களாம், தங்கத்தில் பூ வந்து செய்கிறாங்களாம். இழைத்து செல்லமாய் வந்து உதித்த சேர நாட்டு முத் முத்தேனா, சேர நாட்டில் இருக்க முத்தேன் அப்படி, முத்தேன்னா மூன்று வகையான தேன், அந்த தேனா நீனு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வாழை இலை பரப்பி வந்தாரை கையமர்த்தி சுவையான விருந்து வைக்கும் சோழ நாட்டு முக்கனியோ. வாழை இலை வச்சு வந்தவங்கெல்லாம் வந்து என்னென்னா உட்கார வச்சு என்ன பண்ணுவாங்களாம், சுவையான விருந்து அளிக்கிற சோழ நாட்டு முக்கனியோ. முக்கனினா என்னது? மூன்று கனி இருக்குமே, மா பலா வாழை, அந்த கனியா அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குளிக்க குளம் வெட்டி குளம் வாழ அணை கட்டி. குளிக்க வந்து குளம் வெட்டுறாங்க, குளம் வாழ்கிறதுக்காக. அணை கட்டினா என்ன, ஒரே ஒரு தலைமுறையாக நல்லாயிருக்கும், எல்லா தலைமுறையும் ரொம்ப வருஷம் வந்து என்னென்னா அதை வச்சுட்டு என்னென்னா அணையை வச்சு யூஸ் ப பயன்பெற முடியும். அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா குளம் வாழ்கிறதுக்காகனா நம்மளுடைய மனித குலம் வாழ்கிறதுக்காக என்னென்னா அணை கட்டுறாங்க. பசியை போக்க வந்த பாண்டிய நாட்டு முத்தமிழோ, பசியை போக்க வந்த பாண்டிய நாட்டிலேருந்து வந்த முத்தமிழா நீனு அப்படின்னு வந்து பாடுறா. அடுத்து பார்த்தீங்கன்னா கண்ணே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு அப்படின்னு இந்த பா தாய் வந்து அவங்க குழந்தைக்கு பாடுறாங்க தாலாட்டு பாடல். அடுத்து பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க. நந்தவனம்னா என்னது? பூஞ்சோலை அப்படின்னு சொல்கிறாங்க. நந்தவனம்னா பூ இருக்கிற சோலை. பார் அப்படின்னா என்னது? உலகம் அப்படின்னு அர்த்தம். பண்ணா வந்து இசை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இழைத்து அப்படின்னா பதித்து அப்படின்னு அர்த்தம். அடுத்தது தொகை சொற்களோட விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. முத்தேன் அப்படின்னா மூன்று வகையான தேன் வந்து அதை பற்றி சொல்லியிருக்காங்க. கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே முக்கனி அப்படின்றது என்னன்னா எதை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா மா பலா வாழை மூணு பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்து முத்தமிழ்னா இயல் இசை நாடகம் மூன்று விஷயத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாடலோட பொருள் பற்றி சொல்லியிருக்காங்க. தமிழ் சோலையில் வந்து பூ எடுத்து இசையுடன் பாடி உலகம் புகழ வந்தாயா அப்படின்னு வந்து பாடுறா. அடுத்து பார்த்தீங்கன்னா தங்கப்பூ பதித்த தந்தத்தால் தங்கப்பூ வந்து பதிச்சிருக்காங்களாம் அந்த தந்தத்தால் ஆன தொட்டிலில். அந்த தொட்டிலில் வந்து பா வந்து உறங்க வந்த நீ சோ சேர நாட்டிலேருந்து வந்த முத் முத்தேனா நீனு அப்படின்னு பாடுறாங்க. அதான் நம்ம பார்த்தோம்ல, கொம்பு தேன், மலைத்தேன், கொசுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேனா அப்படின்னு பாடுறா. அடுத்தது இல்லம் வந்தவரை இன்முகத்தோடு வரவேற்று அறுசுவை உ- உணவளிக்கிற சோழ நாட்டு முக்கனியா நீனு அப்படின்னு வந்து பாடுறா. அடுத்து பார்த்தீங்கன்னா குளம் வெட்டி அணை கட்டி குடிமக்களோட பசியை போக்குற பாண்டிய நாட்டு முத்தமிழா நீனு அப்படின்னு பாடுறா. கண்ணே கண்மணியே கண்மூடி உறங்குவாயாக அப்படின்னு வந்து பாடுறா. ஓகேவா, இதான் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நூல் வெளியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா தாலாட்டை பற்றி சொல்லியிருக்காங்க. தாலாட்டு அப்படின்றது வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று தான் தாலாட்டு. தாள் அப்படின்னா என்னது? நாக்கு அப்படின்னு பொருள். தாள் அப்படின்ற வார்த்தைக்கு நாக்கு அப்படின்றது பொருள். நாவை அசைத்து பாடுறது பாட்டு பேர் தாலாட்டு அப்படின்னு பேர். ஓகேவா, தாள் அப்படின்னா நாக்குன்னு பொருள். நாவை அசைத்து பாடுறதால அது பேர் தாலாட்டு அப்படின்னு பேர் வந்துச்சு. குழந்தையின் அழுகையை நிறுத்தவும் தூங்க வைக்கவும் இனிய ஓசையுடன் பாடும் பாடல் பேர் தான் தாலாட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா, ஓகே, இதோட இந்த வீடியோ முடியுது. Thank you.